ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸ் ஒன்று கூட மிஸ் ஆகாமல் உங்களுக்கு வந்துடும் நோட்டிஃபிகேஷனாக. அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கதைகள் ஃபுல்லாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதனால் சிறுகதைகள் வந்துட்டுருக்கு, நாவல்கள் வந்துட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிக்கும். அப்படியே நீங்கள் படிச்சுட்டு கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை திரு ந.பிச்சமூர்த்தி அவர்கள் எழுதிய வெறும் செருப்பு அப்படிங்கிற ஒரு சமூக நீதி சிறுகதை. ஒரு நீதியோடு இருக்கக்கூடிய, நீதி சொல்லக்கூடிய மாதிரியான ஒரு கதை. வெறும் செருப்பு அப்படிங்கிறது தலைப்பு. இதை கேட்ட உடனே எனக்கு என்ன ஞாபகம் வந்தது அப்படின்னா, இந்த கதையை படிக்க தொடங்குறப்போ செருப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இயக்குனர் பார்த்திபன் அவர்கள் வந்து ஒரு முழு படமே, திரைப்படமே எடுத்திருந்தாரு. ரொம்ப வித்தியாசமான முறையில் எடுத்திருந்தாரு. அந்த செருப்பை பத்தின ஒரு விஷயம் முழு திரைப்படம். அதனால ஒரு கதை எழுத முடியுமானா கண்டிப்பாக முடியும். ஒரு திரைப்படமே, ஃபுல் திரைப்படமே ஒரு 2.5 மணி நேரம் திரைப்படம் எடுக்க முடிஞ்சதுன்னா கண்டிப்பா சிறுகதை சாத்தியம்தான். ஆனா அந்த கதை வேற. அந்த பார்த்திபன் அவர்கள் எடுத்த அந்த சினிமா கதை வேற, இந்த கதை வேற மாதிரி. எப்படி ஒரு செருப்பு நம்ம வாழ்க்கையோட ஒரு தொடர்புல இருக்கு அப்படிங்கிறத வந்து ரொம்ப வித்தியாசமான முறையில வந்து சொல்லியிருக்காரு. கதையை கேட்போம், அதுக்கப்புறம் மீதி நாம பேசிக்கலாம். ஓகேவா? கேட்கலாமா? ந.பிச்சமூர்த்தி அவர்கள் எழுதிய வெறும் செருப்பு சிறுகதை. அதுவரையில் தீர்மானத்துடன் வராதிருந்த மனது அன்று ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. முதலையின் பிளந்த வாயை போன்ற செருப்புடன் எத்தனை மணிகள்தான், எத்தனை நாட்கள் தான் ஓட்ட முடியும்? நடக்கும் போதெல்லாம் செருப்பின் கீழ் அட்டை மடித்து கொள்ளும். அப்பொழுது ஒட்டகத்தின் முதுகின் மேல் நடப்பது போன்ற வேதனையும் கஷ்டத்தையும் அடைந்தேன். நல்ல வேளை அன்று மனதே உத்தரவு கொடுத்து விட்டது. விற்றென்று கடைத்தெருவுக்குச் சென்று நவீன செருப்பு கடைக்குள் நுழைந்தேன். கடைக்காரர் பையன் விதவிதமான செருப்பு, பூட்ஸ் தினுசுகளை என் முன் கொண்டு வந்து பரப்பினான். அதையும் இதையும் புரட்டி பார்த்து தோல் வந்த கப்பல், கப்பல் கிளம்பிய நாடு, நாட்டின் கால்நடை வளம் இவ்வளவையும் பற்றி ஆராய்ச்சி செய்துவிட்டு முடிவாக ஒரு ஜோடி ஸ்லிப்பர் 6.5 ரூபாய்க்கு வாங்கினேன். சிவப்பு ஸ்லிப்பர், மஞ்சள் நூல் தையல், மேல்புறத்தில் தாமரைப்பூ. இவ்வளவு லட்சணங்களும் உள்ள ஸ்லிப்பர் என் சொத்தான உடனே அதை அனுபவிக்காமல் இருக்க முடியுமா? காலில் மாட்டிக்கொண்டே வீட்டை நோக்கி திரும்பினேன். பட்டென்று ஸ்லிப்பர் கால் அடிபாகத்தில் படுவதினால் பின் பராக் யாரோ சொல்லிக் கொண்டு வருவது போல் இருந்தது. அரசர்களுக்கு முன்னால் பராக் சொல்லிக் கொண்டு வருவார்களாமே, எனக்கு பின்னால் சொன்னால் போதாதா? ஒவ்வொரு ஓசையை கேட்டதும் என் மனது கம்பீரமாய் விரிந்தது. புதுச்செருப்பு வாங்கினால் புது மனிதன் அல்லவா? வானத்தை தொட்டுவிடக்கூடிய உன்னதமும் தெம்பும் நெஞ்சில் குமிழியிட்டன.
முன்புறம் மார்பை தள்ளி தெருவெல்லாம் நடந்து வந்தேன். வீட்டை அடைந்ததும் ஸ்லிப்பரை துடைத்து சுவரில் மாட்டினேனோ இல்லையோ, ஒரு நினைப்பு வந்தது. பழைய செருப்பு இருந்த இடத்திற்கு போய் பார்த்தேன். இனி அதை எடுத்து எறிந்து விடலாமா என்று யோசித்தேன். இவ்வளவையும் என் மனைவி கவனித்து வந்தாள் என்பது அவள் கேட்ட கேள்வியில் இருந்துதான் விளங்கிற்று. நான் கிளவியாயிட்டா என்னையும் தள்ளித்தான் விடுவார்கள் இல்லையா? கேள்வி சுருக்கென்று மனதில் தைத்தது. காலுடன் காலாய் எவ்வளவு கஷ்ட சுகங்களில் அது என்னை தாங்கி வந்திருக்கிறது. அவ்வளவு ஈரமில்லாமல் எடுத்தெறிய போகலாமா? என் மனதில் இரக்கமில்லை என்று நினைக்க நான் விரும்பவில்லை. ஆகையால் என் யோசனையை கைவிட்டுவிட்டு என் ஜோடியை பார்க்க போனேன். புலனெல்லாம் ஒடுங்கி திண்ணை மூலையில் குந்தியிருக்கும் கிழவியைப் போல் செருப்பு மூலையிலே கிடந்தது. இளைய தாரத்துடன் உலாவப் போகும் எழுச்சியுடன் புது ஸ்லிப்பர் மாட்டிக்கொண்டு ஆபீஸுக்கு போய் திரும்பினேன். வீட்டிற்கு வந்து உட்கார்ந்த 5 நிமிஷத்துக்குள்ளாகவே ஒரு தந்தி கிடைத்தது. உயிருக்குயிரான நண்பன் காலமாகிவிட்டதாக அதில் கண்டிருந்தது. என்னால் செய்தியை நம்ப முடியவில்லை. நானும் தந்தியில் குறிப்பிட்டிருந்த நண்பனும் ஒரு வாரத்திற்கு முந்திதான் ஒரு கல்யாணத்திற்கு சேர்ந்து போயிருந்தோம். சேர்ந்து சாப்பிட்டோம். பகல் ஒளியும் இரவு நிலாவும் படுக்கப் போகும் வரையில் பேசி தீர்த்தோம். சேர்ந்தே தூங்கினோம். நண்பன் உடம்பிலோ மனதிலோ எவ்விதமான நோயும் தென்படவில்லை. பின் செய்தியை எப்படி நம்ப முடியும்? ஆனால் பொய்த்தந்தி கொடுக்கக்கூடிய விஷமிகள் யாரும் எனக்கோ என் நண்பனுக்கோ இல்லை. பின் செய்தியை எப்படி நம்பாமல் இருப்பது? குழப்பம். மனது தெளியவில்லை. மறுநாள் மற்றொரு கடிதம் வந்தது. வேறொரு நண்பன் எழுதியிருந்தான். அந்த கடிதத்தை படித்த பிறகு சந்தேகத்திற்கு இடமே காணோம். கிராமபோன் தட்டு ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது சாவி குறைவினால் பிறக்கும் அவ ஒலியைப் போல் என் நெஞ்சின் துயர் எழுந்தது. தாங்க மாட்டாமல் விம்மி விம்மி அழுதேன். எவ்வளவு நேரம் அழுதேன் என்று யார் கண்டது? எதிர் வீட்டு பையன் ஒருவன் கோவில் மணி கணீரென்று அடிப்பது போல ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ மாநிலத்தில் என்று பாடினான். என் அழுகை தானே நின்றுவிட்டது. இனி செய்ய வேண்டியதை பற்றிய நினைப்பு எழுந்தது. சாயங்கால ரயிலில் நண்பன் ஊருக்கு போய் அவன் வீட்டில் உள்ளவர்களுக்காவது தேறுதல் சொல்ல வேண்டியது என் கடமை என உணர்ந்தேன். மாலை 5 மணி ரயிலுக்கு ஒரு பாடியையும், பாடிங்கிறது பனியன், ஜிப்பாவையும் மாட்டிக்கொண்டு கிளம்பி வீட்டு ரேலிக்கு வந்தேன். சுவரில் புது ஸ்லிப்பர் அசட்டு பெண்ணை இழித்துக் கொண்டிருந்தது. ஸ்லிப்பரை எடுத்து காலில் மாட்டப் போனேன். கல்யாணத்துக்கு போகிறாயா குஷாலாக என்று மூலையில் இருந்த பழம் செருப்பு முனகுவது போல் தோன்றியது. கொஞ்சம் தயங்கினேன். காலையில் புது ஸ்லிப்பர் வந்தது. மாலையில் செய்தி வந்தது. ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லை என்று அறிவு சொன்ன போதிலும் நெஞ்சு கேட்கவில்லை. அதற்குள் என் ஆபீஸ் நண்பன் ஒருவன் வந்தான். என்ன யோசிச்சுக்கிட்டு ரேலியில நிக்கிற?
ஒன்றுமில்லை. நான் இதோ ரயிலுக்கு போகிறேன். மத்தியானம் இடி போன்ற அந்த செய்தி வந்தது. கடவுள் என்கிறார்களே, அது எனக்கு விளங்கவில்லை. சருகு உதிர்வதில் வண்டு வருந்துவதில்லை. தளிரும் பூவும் உதிர்ந்து தரையில் கிடக்கும் பொழுது எவ்வளவு வண்டுகளும் தேனீக்களும் அவைகளை மொய்த்து கொண்டு புலம்புகின்றன. எனக்கும் செய்தி வந்தது. என் நெஞ்சே சூனியமாகிவிட்டது. இதோ நானும் புறப்பட்டு கொண்டிருக்கிறேன். பின்னே கிளம்பு கிளம்பு என்று சொன்ன பிறகுதான் நான் கொஞ்சம் தயங்கினேன். என்ன யோசனை? மனதை வேரோடு பிடுங்கினது போல் நிலை குலையச் செய்யும் துயரம் மூண்டிருக்கும் வேளையில் ஸ்லிப்பர் போட்டுக் கொள்ளலாமா கூடாதா என்று யோசிக்கலாமா என்ற நினைப்பு வரவும் மூலையில் கிடந்த பழைய செருப்பு அடக்கத்துடன் கண்காட்டிற்று. அதை போட்டுக்கொண்டு கிளம்பினேன். ரயில்வே ஸ்டேஷன் போகும் வரையில் ஒரே யோசனை. புது ஸ்லிப்பர் வந்தது நன்மை கன்று. ஒரு நாளைக்குள் ஒரு உயிரை கொண்டு போய் விட்டதே. அதை மாத கணக்கில் வைத்துக் கொண்டால் என்னவெல்லாம் நேரிடும், அல்லது என்னதான் செய்யக்கூடாது? இதே யோசனையில் மௌனமாக இருந்தேன். ரயில்வே ஸ்டேஷன் மாடிப்படி ஏறும் பொழுது ஒரு தரம் செருப்பின் அடி அட்டை பின்புறமாக மடித்து கொண்டது. என்ன தடுமாறுகிறாயே என்றான் நண்பன். ஒன்றுமில்லை, செருப்பு அடியட்டை கிழிந்து போய் ஒன்றுக்கொன்று சம்பந்தமற்றும் போயின. அட்டை மடித்துக் கொண்டு இடறிவிட்டது. நல்ல வேளை விழாமல் தப்பித்தேன். பிறகு நாங்கள் பேசவில்லை. என் மனது மறுபடியும் ஓடத் துவங்கிவிட்டது. கிழிந்த செருப்புகளை பற்றிய ஞாபகங்கள். ஸ்டேஷன் பிளாட்பாரத்தில் வந்து உட்கார்ந்தோம். ரயில் கிளம்புவதற்கு 2 மணி நேரம் இருந்தது. நண்பன் பிளாட்பாரத்தில் நிலவின் கீழ் வேஷ்டியை விரித்து படுத்துக் கொண்டான். எனக்கு படுக்கத் தோன்றவில்லை. உம் என்று உட்கார்ந்திருந்தேன். சிறிது நேரத்திற்கெல்லாம் திடீரென்று யோசனை ஒன்று முளைத்தது. உன்னிடத்தில் ஒரு ஹூக் இருக்கிறதா என்றேன் நான். எதற்கு? இந்த 2 அட்டைகளையும் சேர்த்து ஹூக்கு போட்டுவிட்டால் இந்த மாதிரி அட்டை மடியாது. இது என்ன, செருப்பையே கடவுளாக்கி தியானம் செய்கிறாயே? தூக்கி எறிந்தாலும் போச்சு, தைக்கச் சொன்னாலும் போச்சு. பேச்சு நியாயமாகத்தான் பட்டது. சரிதான் என்றேன். ஆனால் மனதில் பல மட்டங்கள் இருக்கின்றன என்பதும், மேல்மட்டம் பேசினால் அடிமட்டம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பது இல்லை என்றும் பின்னர் தான் தெரிந்து கொண்டேன். கால் மணி நேரத்துக்கு பிறகு என் கை என்னை அறியாமலேயே ஒரு செருப்பை எடுத்துவிட்டது. என் கண்கள் இருள் குகை ஒன்றை காணும் ஆச்சரியத்துடன் அந்த செருப்பின் பிளந்த அட்டையை பார்த்து கொண்டிருந்தன. மன உலகத்தில் ஒரு பெரிய சர்ச்சை நடந்து கொண்டிருந்தது. மனதின் நடுமட்டம், அதெல்லாம் சரிதான், நீ போகும் காரியம் என்ன? நாளைக்கு போய் மெனக்கெட்டு செருப்பை தைத்து விடுவாயா? முடியுமா? மனதின் மேல்மட்டம், அதற்கென்ன, வேண்டாமே, செருப்பையே எறிந்துவிட்டால் போகிறது, சொத்தா போய்விடப் போகிறது, நஷ்டம் தாங்காதா? நடுமட்டம், அதுவா போச்சு, வீணடிக்கவே கூடாது, அப்படியாவது பணம் பெருத்த ஆளா? சாதாரணமாக தோட்டத்துக்கு போவதற்கும் இந்த மாதிரி சந்தர்ப்பங்களுக்கும் உபயோகப்படுமே.
மூத்தாலும் முட்டுக்கு உதவுவாள் என்று பாட்டி சொல்லவில்லையா? படுத்திருந்த நண்பன் எழுந்து கண் கொட்டாமல் என்னை பார்த்து கொண்டே, நீ என்ன யோகியா கருமியா தெரியவில்லையே எனக்கு. யோகியைப் போல ஒரே எண்ணத்தில் லயித்திருக்கிறாயே. ஆனால் லயித்திருக்கும் விஷயமோ சிறியது. கருமியைப் போல் கிழிந்த செருப்பை கூட தடவி பார்க்கிறாயே என்றான் அவன். புண்ணில் நெருஞ்சி முள் குத்தியது போல் இருந்தது. சிவனே என்று மன ஓட்டத்தை அடக்கி மல்லாந்து படுத்துக் கொண்டேன். சிறிது நேரத்திற்கெல்லாம் ரயில் வந்தது. நானும் நண்பனும் ஏறி கண்ணயர்ந்தோம். காலை கரிச்சான் குரல் துயிலை கலைத்தது. கண் விழித்து வெளியே தலையை நீட்டி பார்த்தேன். வானத்தின் கிழக்கு மைதானத்தில் செம்மறியாட்டு மந்தை போல் மேகத் துணுக்குகள் விரைந்து கொண்டிருந்தன. இருளில் வினோதமான தேக்காங்கொட்டையை போன்றது போல் ஒளி தெளிந்து மேலே தோன்றிற்று. அடுத்த ஸ்டேஷன் நாங்கள் இறங்க வேண்டிய இடம். நண்பன் மட்டும் தூங்கிக் கொண்டிருந்தான். மனதில் இரண்டு நிலைகள் தான் இருப்பதாக நினைத்த நான் மூன்றாவது நிலை ஒன்று இருப்பதை அப்பொழுது உணர்ந்தேன். பரந்த வெளி உலகின் காலை அமைதியில் உள்ளுலகிலிருந்து ஒரு மெல்லிய குரல் கேட்டது. நீ வரும் வேளை நினைவிருக்கிறதா உனக்கு? உடம்பு உயிர் என்றெல்லாம் சொத்துரிமை கொண்டாடுகிறாயே, அது சரியா? யோசித்துப்பார். நேற்று இருந்தான், இன்று இறந்தான். பழுத்தும் உதிரலாம், பழுக்காமலும் விழலாம். பழுக்காது விழுந்த வேதனை உயிரின் விசித்திர விபரீத போக்கல்லவா உன்னை இங்கே இழுத்து வந்திருக்கிறது. வெறும் செருப்பு ஒரு பொருளா? அதை பற்றி யோசிக்க அவ்வளவு பிராணனை செலவழிப்பது நியாயமா? இக்குரல் பேசிய பொழுது உள்ளத்திலே பெரிய அமைதி நிலவியிருந்தது. மாறுபட்ட மன அலைகளையே காணோம். ஏறி வரும் ஒளியையே நோக்கிக் கொண்டிருந்தேன். மனதிலே அசைவே இல்லை. அதற்கு ஏற்றாற் போல அசைந்து கொண்டிருந்த ரயிலும் ஸ்டேஷனை அடைந்து நின்றுவிட்டது. நண்பனை எழுப்பி வண்டியை விட்டு இறங்கி மாட்டு வண்டியில் ஏறி நண்பன் வீடு சென்றோம். பச்சை குழந்தைகள், சூதுவாதற்ற மனைவி, இவர்களை கொழுக்கொம்பற்று துடிக்கும் கொடி போல பரிதவிக்க விட்டு சென்ற ஒரு குடும்ப தலைவன், வயது அதிகம் ஆகாதவன், எதிர்பாராமல் திடீரென்று காலகதி அடைந்தவன். அவன் மறைந்துவிட்ட பிறகு எவ்விதமான ஆறுதல் தான் சொல்ல முடியும்? வாய் திறந்து வார்த்தைகளை கொட்டாமல் பகல் முழுதும் கழித்தோம். மத்தியானம் 3 மணி இருக்கும். ஊருக்கு திரும்புவதற்காக வண்டி நிற்கும் இடத்திற்கு கிளம்பினோம். சரியான வெயில். 3 என்றாலும் தலை வெடிக்கிறது, பொடி ஒட்டுகிறது. நான் காலை மாற்றி மாற்றி நொண்டி போல் தத்தி தத்தி நடந்தேன். அப்பொழுதுதான் என்னுடன் கூட வந்த நண்பன் என் காலை கவனித்தான். செருப்பெங்கே? இந்த வீட்டில் மறந்து வைத்துவிட்டு வந்தாயா என்றான் அவன். அதெல்லாம் மறக்கவில்லை. அப்படியென்றால் வேண்டுமென்றே வைத்துவிட்டு வந்தாயா? அதுவும் இல்லை. பின்? ஒரு நிமிஷம் தயங்கினேன்.
பின்ன செருப்பெங்கே? ரயிலிலேயே வைத்து விட்டேன். மறந்து விட்டாயா? இல்லை, நினைப்புடனேயே விட்டுவிட்டேன். இரவில் நான் செருப்பு மயமாய் இருந்ததையும் இப்பொழுது செருப்பையே விட்டுவிட்டு வந்ததையும் என்னவோ நினைத்து கொண்டு ஆச்சரியத்தால் வாய் திறந்து ஒரு வினாடி நின்றான். பிறகு என்னவென்று கேட்டான். கிழியாத செருப்பை கூட அவன் திடீரென்று விட்டு சென்று விடவில்லையா? ஒரு ஓட்டை செருப்பை பற்றி பெரிய துயரத்தின் முன்னிலையிலே என் மனது அவ்வளவு குழம்பலாமா என்ற எண்ணம் உதித்தது. எப்பொழுது? இந்த ஊர் ரயில்வே ஸ்டேஷனை அடைந்ததும். பிறகு ரயிலை விட்டு இறங்கிய பொழுது செருப்பை மாட்டிக்கொள்ளாமல் இறங்கிவிட்டேன். அவ்வளவுதான். நண்பன் பேசவில்லை. ஒரு வினாடி கழிந்தது. ஆமாம், இந்த உடம்பும் செருப்புதான். உயிரென்னும் வழிப்போக்கன் எப்பொழுதும் எந்த நிலையிலும் இதை கழட்டி எறியலாம். யாரால் தடுக்க முடியும் என்று கூறினான் அவன். வெறும் செருப்பு சிறுகதை முற்றும். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். ஸோ கதையை பத்தி உங்க அபிப்பிராயம் என்ன? செருப்பு உதாரணமா நாம் ஒரு கோயிலுக்கு போறோம். செருப்பை வந்து பாஸ் போட்டு காசை கொடுத்துட்டு போகணுமேங்கிறதுக்காக கோயிலுக்கு வெளியில ஒரு இடத்துல தனியா நம்ம செருப்பை கழட்டி விட்டுட்டு போவோம். போய் சாமி கும்பிட நிற்போம். ஆனா நம்ம நினைப்பு பூரா ஆத்ம ரீதியா அந்த கடவுள் மேல இருக்கோ இல்லையோ, அந்த செருப்பை பத்தியே நினைச்சிட்டு இருப்போம். ஐயோ செருப்பு இருக்குமா, யாராவது திருடிட்டு போயிடுவாங்களா, போட்டுட்டு போயிடுவாங்களா, நம்ம போற வரைக்கும் செருப்பு பத்திரமா இருக்குமே, இதை பத்தியே தான் நினைப்பு இருக்கும். கடவுளை பத்திய நினைப்பு நமக்கு இருக்காது. ஆனா கடவுளை கும்பிட போறோம், அது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கறத மனசுக்குள்ள பதியாம செருப்பை பத்தியே நினைச்சிட்டு இருப்போம். இது எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்னு நம்ம எப்பவுமே நினைப்போம் இல்லையா? அது மாதிரி ஒரு செருப்பை பத்தியே, பழைய செருப்பு பத்தியே நினைச்சிட்டு போயிட்டு இருக்காரு. ஆனா நண்பனே வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு, குடும்பத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு, குழந்தைகளை எல்லாம் விட்டுட்டு உடனே திடீர்னு சின்ன வயசுல இறந்துட்டான். அது ஒரு பெரிய விஷயம். அதை பத்தி நாம நினைக்காம இந்த பழைய செருப்பை பத்தி நினைச்சிட்டு இருக்கோமே, எவ்வளவு பெரிய தவறு அப்படிங்கிறத நினைச்சு அந்த செருப்பை ரயிலேயே கழட்டி விட்டுட்டு வந்துடுறாதுங்கிறத கதையை முடிச்சிருக்காங்க. ஸோ வெறும் செருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அட்டகாசமான, அருமையான, பொருத்தமான தலைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த கதையை பத்தின உங்க கருத்து என்னங்கிறத இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி. இன்னொரு கதையில சந்திக்கலாம். வணக்கம்.